என்னப்பா பூலோகத்தில் பிறக்கணுமா? எல்லாரும் கேட்குற ஆசை தானே, உனக்கு பண்ணிடுறேன். அதெல்லாம் வேணாம், ஒரு பதினஞ்சு நாள் மட்டும் பூலோகத்துல பிறக்கவை. இது என்ன விபரீதமான ஆசையார் இல்ல, நான் எல்லா தானம் தர்மமும் பண்ணணும்னு ஒரு மமதையில இருந்தேன். ஆனா ஒரே ஒரு தானம். யம தர்மராஜன் வாக்கு மீறல வந்து அவரோட பிராணனை கரெக்டா அந்த மாலி அமாவாசை அப்ப மேல தூக்கிட்டு வர்றாரு. தூக்கிட்டு வரும்போது யம தர்மராஜன் கேட்கிறாரு, என்ன காரணம், சந்தோஷமா இல்ல மேலும் நீ வாழணும்னு ஆசைப்படுறேன்? எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் தர்மராஜா, எனக்கு இன்னும் ஒரே ஒரு ஆசைக்கூடிய நிலையில நீ கொடுக்கணும்னு சத்தியம் வாங்கினதுதான் அந்த அமாவாசை. அதனாலதான் யாரை கேட்டாலும் பாருங்க, நான் மாலி அமாவாசை சேர்த்துறேன், நான் மாலி அமாவாசை சேர்த்துறேன். ஏங்க திதி குடியில தர்ம நான் மாலியில அமாவாசையில சேர்த்துறேங்க, ஒரே அமாவாசையில தான்.
சேர்த்துட்டேன். ஆமா.
இத்தனை விஷயத்துக்கு காரணம் அந்த மாதிரி தெய்வமா இருக்கக்கூடிய சில நேரங்கள் தெய்வமே எப்படி ஒண்ணு சந்தர்ப்ப சூழ்நிலை வசமா மாட்டிக்கோன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இல்லாம உங்களை தப்பிக்க வைக்கணும், நீங்களும் வாழ்க்கையில நல்லா வரணும், நீங்களும் சந்தோஷமா இருக்கணும்ன்றதுக்காக தான்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வர இருக்கின்ற மகாளய அமாவாசை, அந்த அமாவாசையோட சிறப்புகள் என்ன, அன்றைய தினம் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நம்ம வீட்டுல செஞ்சோம் அப்படின்னா நமக்கு மிகவும் நல்லது அப்படிங்கறத தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Sai Balaji அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஜி.
வணக்கம் சார். ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. தினம் தினம் ஒரு அற்புதமான தகவல் மக்களுக்காக கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில இந்த மகாளய அமாவாசை அதை பத்தி சொல்லுங்க ஜி.
ஸோ எந்த கேள்வி எப்போ கேட்டாலும் பதில் சொல்றதுக்கு முன்னாடி குரு வணக்கம் தான். குரு வணக்கத்தை பார்த்துட்டு கேள்விக்கான பதில் சொல்லிடுறேன். என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதான்னு சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்த புட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, எதிர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களை வச்சு SRISHTI OLI அப்படின்ற ஒரு ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக புவனேஸ்வரி அம்பாள் இந்த கடையை நடத்த, அவங்க இந்த கடையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு அரிய பாக்கியத்தை அம்பாள் எங்களுக்கு கொடுத்திருக்கிறா. குரு வணக்கத்தை நம்ம பார்த்தாச்சு. குருவோட ஆசீர்வாதத்தோட ஒவ்வொரு நாளும் நம்மளோட கடை சார்பிலையும் நம்மளோட கோவில் சார்பிலையும், ஏன்னா கடையில வர வருமானத்துல ஒரு பங்கை வந்து தானத்துக்கு நம்ம வச்சிருக்கிறோம். ஸோ எல்லாருக்கும் அந்த கிரெடிட் போகணும்னு சொல்லி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுல நீங்க கான்ட்ரிபியூஷன் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா பண்ணலாம். Always welcome. எதனாலனா நாங்க எங்களால ஒரு நூத்தி ஐம்பது பேர் போட முடியுதுன்னா நீங்க ஒரு ஒரு உங்களால என்ன முடியுமோ, எந்த ஒரு கம்பல்ஷனும் கிடையாது, போடணுன்ற கட்டாயமும் கிடையாது. விருப்பப்பட்டால் நீங்க வந்து இந்த ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டுக்கு போடலாம். ட்ரஸ்ட்டுன்றது ஒரு பொது ஸ்தாபனம் தான். இந்த கடையின் வாயிலாக நம்ம நிறைய பேருக்கு நல்லது பண்றோம். அந்த புண்ணிய சக்தி உங்களை சேரணுன்றதுக்காக தான் நான் சொல்றேன். இந்த இந்த பதிவுக்கும் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்துக்கும் சம்பந்தம் உண்டு. பதிவுக்குள்ளவ டீட்டெயில்டாக சொல்றேன், அதை கேட்டு தெரிஞ்சுக்கிடுங்க. அதாவது தானத்துல வந்து பாத்தீங்கன்னா சிறந்த தானம் அன்னதானம், அது இருக்கும் இடம் சன்னிதானம் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா சன்னிதானம் போனோம்னா கண்டிப்பா பிரசாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோட வருவாங்க.
இருக்கும்.
அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட முன்னோர்கள் வந்து கோவில் இல்லாத ஊர்ல குடியேறாத அப்படின்னு சொன்னாங்க.
குடியிருக்காதே. ஆமா.
அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா எல்லாருமே படிக்கணும் அப்படி வரணும்னா நாங்க ஒ-, ஒருவேளை சாப்பாடு கஷ்டப்படுறோம், என் பச-, பிள்ளைங்களெல்லாம் படிக்க விட்டோம்னா அதை எப்படி சாமி இது பண்ணணும்னு சொல்றதுனால தான் நம்மளோட கவர்மெண்ட்ல என்ன பண்ணாங்கன்னா இந்த சத்துணவு திட்டம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க.
சத்துணவு திட்டம். ஆமா, ஆமா.
இதே இதுதான் ஜெயலலிதா அம்மா என்ன பண்ணாங்கன்னா அம்மா உணவகம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த அம்மா மறைஞ்சு போனாலும் அந்த உணவக திட்டம் வந்து மறையல. ஏழை ஏழை ஒரு அஞ்சு ரூபாய் ஒருத்தவங்க பிச்சை போட்டோம்னு சொன்னா அந்த அஞ்சு ரூபாய் எடுத்து போய் அவங்களால சாப்பிட முடியுது.
சாப்பிட முடியும். உண்மை.
ஸோ அவங்க வந்து தவறான பாதைக்கு போக வேண்டிய வ-, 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 அவசியம் இல்லை. ஸோ அதே நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்பாத்தியோ ஒரு கு-, இதுவோ இந்த காலத்துலயும் நம்மளால ரெண்டு ரூபாய்க்கோ ஒரு ரூபாய்க்கோ வாங்கி சாப்பிட முடியும். ஒரு, ஒரு பாட்டி இன்னைக்கு ஐம்பது காசுக்கு இட்லி கொடுத்து நம்ம வந்துட்டு இருக்காங்க அப்படிலாம் நம்ம என்ன பார்க்குறோம், இது எப்படி சாத்தியம் அப்படின்னு. ஸோ அதே போலதான் நம்ம கொடுக்கக்கூடிய அன்னதானம் கூட வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசி கிடையாது, நமக்கு வாங்கக்கூடிய ஆயிரத்தி இரநூறு ரூபாய் அந்த அரிசியை தான் அதே சாப்பாடு தான் நம்மளும் சாப்பிட்றோம். ஸோ ஏழைகளுக்கு என்ன உணவு கொடுக்குறோமோ அதே ஏழையா நினைச்சு தான் நாங்களும் சாப்பிட்றோம்.
சாப்பிடுறோம். ஆமா.
ஸோ ஆயிரத்தி இரநூறு ரூபா அந்த மூட்டையை தான் பிரிச்சு நம்மளும் சமைச்சு சாப்பிட்றோம். ஸோ அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கர்ணன் அந்த வந்து பார்த்தீங்கன்னா மறக்கவே முடியாத ஒரு மனிதன். ஸோ இந்த உ-, உலகத்துல வந்து என் வலது கையில கொடுத்தா இடது கைக்கு தெரிஞ்சுன்றதுனால இடது கையிலேயே கொடுத்த மனிதன் அவரு. ஸோ அவர் கொடுக்கறது வந்து யாருக்குமே தெரியாது. ஸோ அவரை பத்தி நம்ம நிறைய பதிவுகள்ல நம்ம SRISHTI OLIயில போட்டிருக்கோம்.
போட்டிருக்கோம்.
அதுல வந்து நான் ரீகால் பண்ண மாதிரி ஃபா-, ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு கிறிஸ்பியா சொல்லிடுறேன். ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா கண்ணனும் அர்ஜுனனும் அந்த தேர்ல இருக்கும் பொழுது ஒரு மலையை காட்டி இந்த மலையை வந்து நீங்க வந்து தங்க மலை எல்லாருக்கும் கொடுத்தா இதுவாயிடும்னு சொல்றான். ஸோ உடனே அந்த அர்ஜுனன் மமதையில என்ன பண்ணா உடச்சி குட்டி குட்டி பீஸா ஆக்கி எல்லாருக்கும் எ-, த-, தகுதி உள்ளவர்களுக்கு இங்க தங்கம் கொடுக்கணும்னா அவன் கொடுக்குறான். ஆனா லாஸ்ட்ல கொடுத்து கொடுத்து கை சவந்து போச்சு. ஆனா எல்லாரும் அவனை திட்டுறாங்க, எனக்கு நாலு புள்ள இருக்குது, ஒரு தங்கம் தான் கொடுத்துருக்கான், எனக்கு அ-, ஒரு புள்ள தான் இருக்கு, அவனுக்கு அவ்வளவு தங்கம் கொடுத்துறான் அப்படின்னு திட்டுறாங்க.
கொஞ்சம் தான் கொடுத்துருக்கான்.
அதே வழியில வந்து கர்ணன் வரும்போது அதே கிருஷ்ணன் சொல்றாரு, இது வந்து தங்க மலை, தகுதி உள்ளவருக்கு கொடுத்தா தர்ம தேவதை வந்து உன்னை ஆசீர்வாதம் பண்ண. உடனே அவன் என்ன பண்ணா குடுக்குன்னு மலை மேல ஏறி நிக்கிறான். அடப்பாவி, ஐஸ்வர்யம் சொர்ணம், இதை போய் ஏறி நிக்கிறானே, இவன் நல்லா இருப்பானா ச-, இவன் பாத்தியா கிருஷ்ணன்.
அதுல போய் ஏறி.
அப்போ கர்ணன் கீழே வந்து சொன்னா, எப்பயுமே ம-, நம்ம உச்சில நின்று பார்த்தா தான் பாதாளம் எவ்வளவு தூரம் தெரியும், கீழே இருந்து பார்த்தா அது மலை மாதிரி உ-, உயரதான் தெரியும், மேல இருந்து பார்த்தா தான் டெப்த் தெரியும், அந்த டெப்த் வச்சா தான் எத்தனை பேருக்கு கொடுக்க முடியும் நான் தீர்மானிக்க முடியும்னு சொல்லிட்டு டக்குன்னு ஊருக்குள்ள போறான். ஒரே ஒரு ஆளை கூட்டிட்டு வரான். இதுதான் உன் மலை, நான் நாலு பேர் உனக்கு செக்யூரிட்டி போறேன், உடச்சு உடச்சு எடுத்துன்னு போய், ஏன்னா திருட்டு பையன் ஜாஸ்தி, எல்லாருக்கும் தானம் கொடு. அப்போ ஒரு யானை மாதிரி வடிவத்துல தர்மதேவர் வந்து ஆசீர்வாதம் பண்றான். உடனே இவன் சந்தோஷமா வரான். கிருஷ்ணன் கேக்குறாரு, வந்தது யாரு தெரியும்? ஆ தெரியுமே, தர்ம தேவதை. என்ன வி-, விஷயம் கேட்டா, தொடர்ந்து இது மாதிரி தன தான தர்மம் பண்ணணும்னு. ஸோ பாத்திரம் அறிஞ்சு பிச்சை இடு அப்படின்ற மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி கான்செப்ட்ல அவர் வந்து கெட்டவன் கூட இருந்தாலுமே அந்த தான தர்மத்தை அவன் விடவே தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தாரு கர்ணன்.
தொடர்ந்து செஞ்சிட்டு இருந்தாரு. ஆமா.
அப்போ அப்படி பண்ணிட்டு இருந்த கர்ணன் சொர்க்கத்துக்கு போறாரு. சொர்க்கத்துக்கு போகும் பொழுது அவ எல்லாருக்குமே ஆச்சரியப்படக்கூடிய விஷயம், அந்த இடத்துல துரியோதனன் இருக்கான். ஸோ அப்போ க-, ப- தர்மன் கேட்கிறாரு, பீஷ்மர் கேட்கிறாரு, ஆஹ் அதுக்கப்புறம் துரியோதன எப்படி இங்க இருப்பான், பாண்டவர்கள்லாம் வியக்கிறாங்க, அவன் கெட்டவனாச்சே, எல்லா அநீதியும் பண்ண.
ம், ம். ம், ம். எப்படி வந்தார் சொர்க்கத்துக்கு?
அப்போ அவனோட காசை வச்சு முழுக்க முழுக்க தான தர்மம் பண்ணது கர்ணன்.
கர்ணன்.
அந்த கர்ணனோட புண்ணிய சக்தி துரியோதனுக்கு வந்து அதே போலதான் நாங்க தான தர்மம் பண்றோம்னாலும் நீங்க கான்ட்ரிபியூஷன் பண்ணாலும் உங்களுக்கும் அந்த கிரெடிட் வரும் இந்த கதையின் மூலியமா.
துரியோதனுக்கு வந்துருச்சு.
அது ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், அந்த கர்ணன் மேல போனதுக்கு அப்புறம் அவர் சொர்க்கலோகத்துல இருக்க ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் அவருக்கு பசி உணவு ஏற்படுது.
ம், ம்.
பசிக்குது, எங்க தண்ணி கிடைக்கும், எங்க சாப்பாடு கிடைக்கும், என்னது பசிக்குது அப்படின்னா என்னன்னு எல்லாரும் கேக்குறாங்க. அப்போ உங்களுக்கெல்லாம் யாருக்கும் பசிக்கல, எனக்கு மட்டும் ஏன் பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாரு.
ம், ம்.
தேவகுரு அவர்கிட்ட போய் கேட்கும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, கொஞ்ச நேரம் கண்ண மூடி உட்காந்துட்டு, அப்பா உன்னோட ஆள்காட்டி விரல வாயில வச்சு சப்பிப்பாரு, எல்லாமே சரியாயிடுன்றார். அவர் எப்படி பண்ணி பாக்குறாரு, எல்லாமே சரியா போகுது. அவருக்கு ஒரு, அஹ், ஒரு ஐயம், என்னடா இது பசிக்குதுன்னு சொல்றோம், சாப்பாடு போடல, ஆஹ் தண்ணி கொடுக்கல, ஆனா எல்லாமே சரியாச்சு, இது என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறாரு. என்னோட கேள்விக்கு நீங்க பதில் சொல்லாம உங்களை விட மாட்டான்னு சொல்றாரு. இல்ல, பூலோகத்துல நீ எல்லா தான தர்மமும் பண்ண, அன்னதானம் மட்டும் பண்ணாம வந்துட்ட, ஆனா அந்த அன்னதானத்தோட புண்ணியம் வந்து உன்னோட இந்த விரல்ல ஒட்டிக்கிச்சு, அதனாலதான் அதை இது பண்ணா உனக்கு சரியாயிடும்னு சொன்னேன். அது எப்படி ஒட்டிச்சு, எனக்கு கதையை சொல்லுங்க அப்படின்றாரு. ஒரு முறை நீ வந்து அவசரமா வெளியில போற நேரம் ஒரு அந்தணர் வந்து உன்கிட்ட பசிக்குது அப்படின்னு கேட்டாரு. அப்ப நீ சொன்ன இடது கையில அந்த தங்க மூட்டையை கொடுத்து இதை வச்சு சாப்பிடு போ அப்படின்னு சொன்னேன். அவர் வந்து இந்த தங்கத்தையா நான் சாப்பிடுவேன், எனக்கு இப்ப பசிக்குது ஐயா, தண்ணி வேணும் சாப்பாடு வேணும், அதை குடியா அப்படின்னு கேட்கும் பொழுது, என்னையா உன்னோட பெரிய ப- அக்க போறா போச்சு, அதோ பார் அந்த ஒரு அன்னதான சாவடி இருக்கு பார், போ அங்க போனீங்கன்னா உனக்கு சாப்பாடு போடுவாங்க, அங்க போனீங்கன்னா உனக்கு தண்ணி கொடுப்பாங்க, போய் வயிறால சாப்பிடு, இந்தா தங்கமும் வச்சுக்கோ அப்படின்னு கு- கொடுத்து அனுப்புறீங்க.
ம்ஹும். கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு.
அங்க போய் சாப்பிட்ட அந்த அன்னதானர், தண்ணி குடிச்ச அந்த அந்தணர் நீ நல்லா இருக்கணும்னு வாழ்த்தினாரு. அந்த புண்ணிய சக்தி இந்த விரல ஒட்டிக்கிச்சு.
அந்த விரலால காமிச்சதாலேயே அவ்வளோ பலன்.
அதனாலதான் ஆமா, ஆள்காட்டி விரலால காட்டுறதுனால அந்த புண்ணிய சக்தி இப்போ உனக்கு வந்துருச்சு. அப்படியா அப்படின்னு உடனே உடனே இவர் போய் யம தர்மராஜா ரெக்வஸ்ட் பண்ண, யம தர்மராஜா என்னப்பா பூலோகத்தில் பிறக்கணுமா, எல்லாரும் கேட்கிற ஆசை தானே, உனக்கு பண்ணிடுறேன், அதெல்லாம் வேணாம், ஒரு பதினஞ்சு நாள் மட்டும் பூலோகத்துல பிறக்க வை. இது நான் விதி- விபரீதமான ஆசையார் இல்ல, நான் எல்லா தானம் தர்மமும் பண்ணணும்னு ஒரு மமதையில இருந்தேன், ஆனா ஒரே ஒரு தானம் பண்ண மாட்டேன், இப்பதான் அதுக்கு தெரிஞ்சிச்சு, அந்த தானத்தையும் நான் ஃபில் பண்ணிட்டு வந்துடுறேன்னு. சரி, அப்படி பண்ணணும்னா ஒரு பெரிய வசதி நல்லா ரிச்சா இருக்கிற மாதிரி இருந்தா அது பண்ண முடியும்.
பண்ண முடியும்.
அதனால ஒரு ராஜா இறக்குறாரு, அந்த ராஜாவோட உடல்ல கர்ணனோட உயிர் வருது. அதுதான் மாலி அமாவாசை முதல் நாள்ல இருந்து அந்த அமாவாசை பதினஞ்சு நாள், அந்த அமாவாசை வரைக்கும் பதினஞ்சு நாள், அந்த புரட்டாசி மாசம் வரக்கூடிய அமாவாசை வரைக்கும் பதினஞ்சு நாள்.
பதினஞ்சு நாட்கள்
இந்த பதினஞ்சு நாளும் ராஜா உயிரோட வந்துட்டார், ஊர் மக்களுக்கெல்லாம் அவர் சந்தோஷமா சாப்பாடு போடுறாருன்னு சொல்லி எல்லாருக்கும் வயிறார சாப்பாடு போட்டு அதுல உட்காந்து அந்த கர்ணன் சாப்பிடுறாரு. அப்போதான் அவருக்கு அந்த உணர்வு தெரியுது, ஐயோ இவ்வளோ நாள் நம்ம வந்து சாப்பாடு போடாம வேஸ்ட் பண்ணிட்டோமே, தப்பு பண்ணிட்டோமே, தப்பு பண்ணிட்டோமே நொந்துக்கிறாரு.
மிஸ் பண்ணிட்டோம்.
பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் யம தர்மராஜன் வாக்கு மீறல வந்து அவரோட பிராணனை கரெக்டா அந்த மாலி அமாவாசை அப்ப மேல தூக்கிட்டு வர்றாரு. தூக்கிட்டு வரும்போது யம தர்மராஜன் கேட்கிறாரு, என்ன கர்ணா சந்தோஷமா இல்ல மேலும் நீ வாழணும்னு ஆசைப்படுறேன்? எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் தர்மராஜா, எனக்கு இன்னும் ஒரே ஒரு ஆசை இருக்கு. என்ன கர்ணா அப்படின்னு கேட்கிறாரு. நான் வந்து இந்த பூலோகத்துல பதினஞ்சு நாள் வந்து எல்லாருக்கும் அன்னதானம் போட்டேன், அந்த ஒரு திருப்தி வந்து எனக்கு உள்ள அப்படியே இருக்குது. இந்த புண்ணிய சக்தி இருக்கு இல்லையா, இப்ப நான் பண்ணதுக்கு ஒரு புண்ணிய சக்தி இருக்கும் இல்லையா, இந்த மாதிரி தொடர்ந்து யார் ஒருத்தர் இந்த பதினஞ்சு நாள் வருஷம் ஃபுல்லா பண்ணலாம், ஆனா எல்லாரும் பண்ணல முடியாது அப்படின்ற பொழுது இந்த பதினஞ்சு நாள் யார் பண்றாங்களோ, இல்ல அந்த பண்றவங்களுக்கு யார் உதவுறாங்களோ, ஒரு சிறு துரும்பு போட்டா கூட அவங்களுக்கு என்னோட புண்ணிய சக்தியை தாராவாத்து கொடுக்குறேன்.
ம், இந்த பதினஞ்சு நாட்கள்
அது மட்டும் இல்லாம எந்த ஒரு யம வேதனையும் இல்லாம நீ அவங்களோட குடும்பத்துல இருக்கிறவங்களோட பிராணனை நீ எடுக்கணும். அது இல்லாம எல்லா விதமான புண்ணிய சக்தி கொடுத்து அவங்க குடும்பம் ஓஹோன்னு வரக்கூடிய நிலையில, கஷ்டப்படக்கூடிய குடும்பமா இருந்தாலும் ஓஹோன்னு வரக்கூடிய நிலையில நீ கொடுக்கணும்னு சத்தியம் வாங்கினதுதான் அந்த அமாவாசை. அதனாலதான் யாரை கேட்டாலும் பாருங்க, நான் மாலி அமாவாசை சேர்த்துறேன், நான் மாலி அமாவாசை சேர்த்துறேன், ஏங்க திதிக்குடியில தர்மம் நான் மாலியில அமாவாசையில சேர்த்துறேங்க, ஒரே அமாவாசையில முடிச்சுருவாங்க.
சேர்த்துட்டேன். ஆமா.
ஏன்னா ஒரு மனிதன் இறந்து அந்த இறந்த நாள்ல இருந்து அந்த முதல்ல அந்த தர்ப்பணம் அந்த காரியம் பண்ணக்கூடிய அந்த இறந்த நாள்ல இருந்து காரியம் பண்ணக்கூடிய அந்த பதினாறு நாட்கள் பூலோகத்துல ஆன்மாவா இருப்பாங்க. கல் விழுந்தது அப்படின்னு கேள்விப்பட்ட நிமிஷம் அந்த ஒரு அந்த கேட் ஓப்பன் ஆகும். அப்போ அவர் வந்து இந்த யமலோக பயணம் போவாரு. அதனாலதான் ஒரு வருஷம் பூஜை பண்ணாதீங்க, கோவிலுக்கு போகாதீங்க அப்படிலாம் சொன்னாங்க.
சொல்றதெல்லாம்.
ஆனா மனிதனா இருந்தா பிறந்தா இறந்துதான் ஆகணும். பெத்த தாய்க்கு மட்டும் மூணு மாசம், இது யாருக்குமே அந்த இது ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது, பதினெட்டு நாட்கள் மட்டும்தான். ஸோ இது நான் இதுக்கு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா பட்டினத்தார் சொல்லலாம். பட்டினத்தாரோட அம்மா சித்தி ஆனதுக்கு அப்புறம் அந்த ஊரை விட்டு அவர் போவாரு. அது வரைக்கும் அந்த ஊருக்குள்ளேயே தான் சுத்திட்டு இருப்பாரு. என் அம்மாவை வந்து நீங்க இப்படிலாம் பண்ணாதீங்கன்னு சொல்லி வாழை மடி வச்சு எரிச்சிருப்பாரு. ஸோ அந்த பதினெட்டு அந்த அம்மாக்காக மூணு மாசத்துக்கு அப்புறம் தான் அவர் வெளியிலேயே போனார். ஸோ இது வந்து சித்தர் குறிப்பில் இருக்கிறது தான். ஸோ அதே போல நம்ம வாழுங்காலத்துல நம்ம எத்தனை நாள் நம்ம வாழ்வோம் நமக்கு தெரியாது. இன்னைக்கு எல்லாரும் விஜயகாந்த் ஐயா வந்து சோறு போட்ட தர்ம பிரபு தர்ம பிரபுன்றாங்க. அதே போல வாழ்க்கையில ஒரு வாட்டியாவது இல்லாதப்பட்ட ஏழைக்கு சாப்பாடு கொடுத்து பாருங்களேன், அந்த ஆனந்தம்ன்றது உங்க வாழ்க்கையில மறக்கவே முடியாதுங்க. இன்னைக்கும் தழைக்க தழைக்க அந்த சந்தோஷம் எனக்குள்ள அந்த எனர்ஜி ஃப்ளோ இருந்துகிட்டே இருக்கு. நீங்களும் கொடுங்க. ஸோ உங்களால முடியல அப்படின்ற பட்சத்துல தான் ட்ரஸ்ட்ல போட சொல்றோம். இது வந்து கம்பல்ஷன் கிடையாது, நீங்களும் அதை பண்ணுங்க. அதே போல அன்னைக்கு பண்ண வேண்டிய விஷயம், உங்களோட மூதாதையருக்கு கம்பல்சரி தர்ப்பணம் கொடுங்க வீட்டில் இருக்கிறவங்க. அதுக்கு அடுத்தது மது மாமிசம் இதெல்லாமே தவிருங்க. அதுக்கு அடுத்தது சிவ ஆலயத்துக்கு போய் வில்வ இலையை வச்சு சிவனுக்கு பாலால் அபிஷேகம் பண்ணுங்க. ஓம் பித்ரு தேவாய நம அப்படின்றத சொல்லுங்க. நம்ம கிட்ட வந்து பித்ரு விளக்கு நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. ஸோ பித்ரு தீபத்தை ஏத்தி எங்களோட பித்ருக்களுக்கு முக்தி அளிங்க அப்படின்னு சொல்லுங்க. முடிஞ்சதுன்னா அந்த ஒரு நாள் அதாவது கொடை தானம் பண்ணுங்க, கருப்பு கொடை தானம் பண்ணுங்க, கருப்பு செப்பல் தானம் பண்ணுங்க, வஸ்திர தானம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்னதானம் பண்ணுங்க, நீர்மோர் தானம் பண்ணுங்க, அதுக்கப்புறம் பானகம் தானம் பண்ணுங்க. நான் சொன்ன இத்தனை விஷயங்கள் அந்த ஒரு நாளாவது லாஸ்ட் கட்டம், அதாவது மேல இருந்து என்னை பிழைக்கிறதுக்கு வழியே இல்லையா அப்படின்னு கேட்கும்பொழுது ஒரு எமர்ஜென்சில ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க பாருங்க. அந்த மாதிரி இவ்வளோ நாட்கள் நீங்க புண்ணியத்தை தவற விட்டிருந்தாலும் இந்த இந்த காணொலி பார்க்குற அந்த செகண்டாவது நீங்க இந்த தான தர்மங்களை பண்ணுங்க. சூப்பர். உங்களோட இதுல வந்து பாத்தீங்கன்னா நாங்களும் நூறு பேபிஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டு கொடுக்க போறோம். நூறு முந்நூறு பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வஸ்திர தானங்கள் பண்ண போறோம். தினமும் நூத்தி ஐம்பது பேருக்கு வந்து சாப்பாடு போட்டுட்டு இருக்கோம். ஸோ இது எங்களால சாத்தியமானு கேட்டா கண்டிப்பா கிடையாதுங்க. இந்த கடையை நடத்தக்கூடிய புவனேஸ்வரியும் எங்களை வழி நடத்தக்கூடிய குருமார்களோட ஆசீர்வாதமும் தெய்வமா இருந்து நீங்க கொடுக்கக்கூடிய அந்த அனுகிரகமும் தான் இத்தனை விஷயத்துக்கு காரணம். அந்த மாதிரி தெய்வமா இருக்கக்கூடிய சில நேரங்கள் தெய்வமே எப்படி ஒன்னா சந்தர்ப்ப சூழ்நிலை வசமா மாட்டிக்கோன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இல்லாம உங்களை தப்பிக்க வைக்கணும், நீங்களும் வாழ்க்கையில நல்லா வரணும், நீங்களும் சந்தோஷமா இருக்கணும்ன்றதுக்காக தான் இந்த வழியை சொல்றோம். ஸோ கண்டிப்பா மாலி அந்த அமாவாசை அன்னைக்கு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா சுத்தபத்தமா வச்சு பித்ருக்களோட ஆசீர்வாதம். நிறைய பேர் வீட்டுக்கு ந- வந்து அழைப்பாங்க, இல்லாதப்பட்ட ஏழைகளை அழைச்சு சாப்பாடு போட்டு இது பண்ணுவாங்க.
ஆமா, சாப்பாடு போடுவாங்க.
அந்த மாதிரி பண்ணி நீங்க வஸ்திரம் பண்ணுங்க. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இறந்த நான் அவங்களுக்காக வ- வஸ்திரம் எடுக்கணும்னு சொல்லி அந்த வஸ்திரத்தை அவங்க போட்டுப்பாங்க, அந்த துணியை எடுத்து அவங்க போட்டுப்பாங்க. நல்லா இருக்குல்ல, எங்க தாத்தாக்கு எடுத்தது அப்படின்னு. அந்த மாதிரி பண்ணா இல்லாத ஏழைக்கு கொடுங்க.
ரொம்ப ரொம்ப சிறப்பு ஜி. மகாளய அமாவாசைக்கு மக்கள் என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி அன்னதானம் பண்றதோட மகத்துவம், மகிமை என்ன அப்படிங்கிறதும் சொல்லியிருக்கீங்க. ஒரு புராண கதை மூலமா இந்த அன்னதானத்தின் சிறப்பு உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். யாரெல்லாம் அன்னதானம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ தாராளமா உங்க அருகாமையில இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு நீங்க உதவுங்க. முடியாத பட்சத்துல என்னால நேர்ல போய் கொடுக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க யார் மூலமா வேணாலும் கொடுக்கலாம். நம்மளுடைய ட்ரஸ்ட் மூலமா வேணாலும் கொடுக்கலாம். வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ட்ரஸ்டோட டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அன்னதானத்துக்கு உங்களால இயன்ற உதவிகளை நீங்க செய்யலாம். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவோட Sai Balaji அவர்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.